வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு அப்படிங்களா? வாட்ஸ்அப்பை தொடர்ந்து பயன்படுத்துவது யாருக்கும் அலுத்து போகாது. ஆனால் வாட்ஸ்அப்பின் தோற்றத்தை தினசரி ஒரு மாதிரியாக பார்ப்பதால் நிச்சயம் அலுத்து போகும். இதை போக்க சேட் தீம்ஸ் வால்பேப்பர்களின் எண்ணிக்கைகளை வாட்ஸ்அப் அதிகரித்துள்ளது. நமக்கு பிடித்தவர்களின் சேட்களுக்கு ஏற்ப வால்பேப்பரை தீர்களையும் மாற்றிக்கொள்ளலாம். இதன் மூலம் சேட் தகவல் இடம்பெறும் பெட்டியின் வண்ணத்தையும் சேட்களின் பின்புறத்தில் படங்களையும் மாற்றி நமது உணர்வுகளுக்கு ஏற்ப வைத்து கொள்ளலாம். சுமார் 30 வால்பேப்பர்கள் இதில் இடம்பெற்றுள்ளதால் ஒவ்வொரு சேட்டுக்கும் ஒன்றை பொருத்தி வேறுபடுத்தி கொள்ளலாம். இந்த சேவையை பெற முதலில் செட்டிங்ஸ் சென்று சேஞ்ச் டிஃபால்ட் சேட் தீம் என்பதை தேர்வு செய்தால் அனைத்து சேட்களுக்கும் பொதுவான தீம் தேர்வாகிவிடும். அதேபோல் எழுத்துக்களின் வண்ணம், வால்பேப்பரையும் மாற்றிவிடலாம். தனித்தனியாக சேட்களில் இந்த மாற்றம் செய்ய விரும்பினால் அந்த சேட்களுக்குள் சென்று சேட் தீம் என்பதை தேர்வு செய்து மாற்றிக்கொள்ளலாம். நன்றி.